தடை செய், பீட்டாவை தடை செய்.
பீட்டாவை தடை செய். வேண்டும் வேண்டும்.
ஜல்லிக்கட்டு வேண்டும்.
பீட்டாவை தடை செய்.
தடை செய், தடை செய்.
தடை செய், தடை செய்.
பீட்டாவை தடை செய்.
வேண்டும் வேண்டும்.
ஜல்லிக்கட்டு வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
ஜல்லிக்கட்டு வேண்டும்.
பீட்டாவை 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 வேண்டும் வேண்டும்.
தடை செய். தடை செய்.
மீசைய முறுக்கு,
பீட்டாவை நொறுக்கு.
மீசைய முறுக்கு, மீசைய முறுக்கு.
பீட்டாவை நொறுக்கு. பீட்டாவை நொறுக்கு.
வேண்டும் வேண்டும்.
ஜல்லிக்கட்டு வேண்டும்.
மீசைய முறுக்கு.
பீட்டாவை நொறுக்கு.
வேண்டும் வேண்டும்.
ஜல்லிக்கட்டு வேண்டும்.
என்னைக்கு என்னைக்கும் தமிழன்டா, தமிழன் தலை நிமிர்ந்து நிப்பான்டா. யாருக்காக என்னைக்கா எதுக்காகவும் அடி பண்ணிய மாட்டான் தமிழன். தெரிஞ்சுக்க, ஒரு நாள் எவனுக்கும் அடி பண்ணிய மாட்டான் தமிழன்றத இன்னைக்கு நான் காட்டுறல, என்னைக்குமே காட்டுவோம் தமிழன். இதை எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீ அழிக்க முடியாது. தமிழன் மாதிரி ஒருத்தன் உருவாக முடியாதுடா.
எங்க காளைய திமில பிடிக்கிற தைரியம் எங்களுக்கு மட்டும்தான் இருக்கு, தமிழருக்கு மட்டும்தான் இருக்கு, வேற யாரும் பிடிக்க முடியாது. தமிழை மட்டும்தான் காளையோட திமில பிடிக்கலாம். எங்க இந்த திமிரு எங்களுக்கு மட்டும்தான் இருக்கு.
நீ ராணுவத்தை இறக்குனாலும் சரி, போலீஸ் இறக்குனாலும் சரி, என் இளைஞர்கள் எங்கேயும் ஓடி போக மாட்டாங்க, புரியுதா? தமிழன் என்னைக்குமே நீ அழிக்க முடியாது, எங்க பண்பாடை அழிக்கவே முடியாது.
எங்களுக்கு தீர்வு காணாம இந்த களத்தை விட்டு இளைஞர்கள் என்னைக்கும் வெளியில போக மாட்டாங்க. இருக்க இருக்க போரா.